நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு சனி பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு தலைப்பில். சனி பெயர்ச்சி எல்லாருக்குமே சுபம் தருமா இல்லை அசுப பலனா அப்படிங்கிறதெல்லாம் அவங்கவுங்களோட சுய ஜாதகம் மட்டும்தான் முடிவு பண்ணும். பொதுவாக நம்ம வந்துட்டு சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி ஏழரை சனி இல்லை ஜென்ம சனி, கடை சனி, விரய சனி ஏதோ ஒன்று சொல்லிட்டு நம்மளுக்குள்ள ஒரு பதட்டத்தை உருவாக்கி விட்டுருவாங்க. அது எல்லாமே இன்றைக்கி ஒரு மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் இருக்கும். சனி அப்படிங்கிறது சனி சித்தாந்தத்தை படி பார்க்கும்போதுமே முந்நூற்றறுபது டிகிரிக்குமே ஒவ்வொரு டிகிரிக்குமே ஒவ்வொரு பலன்கள் அப்படிங்கிறது தான். இப்போ ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் இப்போ கரண்ட் சினாரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த காலகட்டத்தில் சனி இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது பொருள் சார்ந்த விரயங்கள் இல்லை பொருள் மீது நாட்டம், அதே மாதிரி உடல் உறவு செக்ஷுவல் ஹாப்பினஸ் இதன் மீதான நாட்டம். ஏன்னா அதுவும் லௌகீகம் அப்படிங்கிறனால. அப்போ இந்த லௌகீகமான ஒரு தேடுதல், லௌகீகத்துக்காக விரயம், உடல் விரயமாக இருக்கலாம், பொருள் பண விரயமாக இருக்கலாம். இதனால் இது சார்ந்த ட்ரபிள் தான் ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இப்போ இந்த ப்ரெசண்ட்டு. அப்போ சனி வந்துட்டு நெக்ஸ்ட்டு சனி பயிற்சி அப்படிங்கிறது நம்ம மார்ச் அப்படிங்கிறது தான். மார்ச்சுக்கு பிறகு அப்படின்னு பார்க்கும்போது சனி பயிற்சி இந்த பலன்கள் வந்து மாறுபடும் அப்படிங்கிறது தான். அந்த பிறவியுடைய கர்மாவை தேடக்கூடிய ஒரு அமைப்பு. ரெண்டாவது, இந்த உடல் மூலமாக நமக்கு விதிக்கப்பட்டிய விஷயங்கள், அந்த கர்ம வினைகளை அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே அந்த ஒரு முதல்ல ஒரு பத்து டிகிரி அளவில் இவ்வளோ தான் எடுத்துக்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு டிகிரிக்குமே பலன் மாறுபடும் அப்படிங்கிறது தான். அப்போ எல்லாருக்கும் சனி பயிற்சி ஒரே மாதிரி பலன் தருமா இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் சனி பயிற்சிக்கு அது எப்படி இருந்தாலும் நம்ம எப்படி அதை சமாளிக்கிறது, அது ஜென்ம சனியாகட்டும் விரய சனியாகட்டும். இப்போது மீனத்துக்கு வரனால உடனே ஜென்ம சனி, விரய சனி, இப்படி நம்மளுக்குள்ளே ஒரு பதட்டம் இருந்துகிட்டு இருக்கும். சனியோட காரகம் நம்ம இந்த கோயிலெல்லாம் போகும்போது சனிக்கிழமை போகும்போது எள்ளு எரிக்கிறது, எள்ளு திரியாக இருக்கலாம், எள்ளு திரியாக இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் எள்ளு எரிக்கிற ஒரு ஹேபிட் இருக்கும், ஒரு தீபமாக ஏற்றுறது. அது ஒரு நல்ல பழக்க வழக்கம் இல்லை. அது நிறைய கோயிலெல்லாம் கொடுக்கறது மேபி அவங்களோட அறியாமையாக இருக்கலாம், இல்லை மார்க்கெட்டிங்காக இருக்கலாம். உங்களுடைய அந்த அறியாமையில் நம்மளும் போய் விழுந்துடக்கூடாது. எள்ளு தலை மூணு சுற்றுறது, இடம் பக்கம் வலம் பக்கம் சுற்றி நம்ம தீபமாக போடுறது இல்லாமல் தவறான ஒரு பழக்க வழக்கங்கள் தான்.
எள்ளு ஹோமத்தில் மட்டும்தான் எரிக்கணும். நம்ம தனிப்பட்ட விதத்துல எல்லாம் எரிக்கிறது உச்சிதம் இல்லை. எள்ளு உணவாக நீங்கள் தானமாக, எள்ளு பொடியாக இருக்கலாம், எள்ளு முட்டாயாக இருக்கலாம், எள்ளு தா தயிர் சாதம், ஏதோ ஒரு விதத்தில் எள்ளு உணவாக எடுத்துக்கலாம். அந்த உணவுப் பொருட்கள், எள்ளு சார்ந்த உணவுப் பொருட்கள் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அது கோயிலாக இருக்கலாம், தெரிஞ்சவங்களாக இருக்கலாம். இப்படி தான் அந்த எள்ளுங்கிறது சனியோடைய மூல பதார்த்தம். சனியோட முழுமையான காரகத்தை உள்வாங்கி இருக்கும். சனி அப்படின்னால குளிர்ச்சி தான். அதை போய் எரிக்கிறது அப்படிங்கிறது உச்சிதமாகாது. ஏன்னா நவ கிரகங்களுக்குமே ஒவ்வொரு தானியங்கள் அதோட உயிர் காரகத்துவம் இருக்கும். அப்போ அந்த பொருளை நம்ம அந்த புனித தன்மையை உடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறது தான். ரெண்டாவது சனி பெயர்ச்சி அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன ரெமடி அப்படின்னு பார்க்கும்போது எள்ளு எரிச்சிடக்கூடாதுன்னு ஒன்று. சனியோட உறவுகள் அப்படின்னு பார்க்கும்போது சனியோட நபர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது அடிப்படையாக டெய்லி ரொட்டீன் ஒர்க்கு அது க்ளீன் பண்ணுறவங்க அப்படின்னு எடுத்துக்கோங்களேன், அன்றாடம் அப்படிங்கிறது. இவங்களை நம்ம உதாசீனப்படுத்திடக்கூடாது. அவங்கள நம்மளோட வார்த்தையோ சொல்லோ செயலோ, வார்த்தையை கொட்டலாம், எண்ணம் சொல் செயல் இதுலெல்லாம் நம்ம அவங்கள உதாசீனப்படுத்திடக்கூடாது. கட்டாயமாக நம்ம உதாசீனப்படுத்திட்டோம் அப்படின்னா அது ஒரு பூமராங் மாதிரி நம்மளுக்கே திரும்ப வரும் அப்படிங்கிறது தான். நம்ம நிறைய பரிகாரம் பண்ணிட்டோம், இல்லை நம்ம கோயில் அர்ச்சகராக இருக்கலாம், இல்லை பூஜாரியாக இருக்கலாம். இதுக்காக நம்ம வந்துட்டு சனியோடைய பனிஷ்மெண்ட்லேருந்து நம்ம வெளியேற முடியாது. எளிமையாக சனி அப்படின்னா எளிமை, சிம்பிளிசிட்டி. உங்களுடைய உணவு இல்லை உடல் இல்லை உங்களுடைய வாழ்க்கையோட தன்மை இதெல்லாமே கொஞ்சம் எளிமைப்படுத்தினா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் நீங்கள் அடிப்படையாக பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள். இதுக்கு நீங்கள் எப்போ பரிகாரங்கள் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது சனியோடைய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு பலன் தரும். அதுலேயும் சனியோட நட்சத்திரங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் சூரியன் அந்த இடத்துல வந்தாலோ, சூரியன் அதுக்கு ஏழாம் பாவத்தில் வந்தாலோ அன்றைய நட்சத்திரத்தில் நீங்கள் சனிக்கு பரிகாரம் பண்ணும்போது செல்லுபடியாகும். இல்லைன்னா மற்ற நாளில் எல்லாமே எஃபெக்டிவாக இருக்குமா அப்படின்னாட்டா சனிக்கு முழுமையாக இருக்காது. பரிகாரம் அப்படின்னு தாந்திரிகமாக நீங்கள் போகும்போது. ஆனால் நீங்கள் வாழ்வியல் பரிகாரம் சனியோட உயிர் காரகத்துவங்கள் அப்படின்னு சொல்லும்போது கீழ்நிலை பணியாளர்களுக்கு உணவு கொடுக்குறோம் அப்படின்னா அது வாழ்வியல் பரிகாரம், அது உங்களுக்கு நன்மை தரும். சனியோட உறவுகள் ஊனமற்றவங்க, இல்லை எளிமையானவங்க, வயதில் ரொம்ப முதிர்ந்தவங்க அப்படி சனியினாலே தெரிஞ்சுக்கணும். அந்த உடல் நடை அவங்களுக்கு மெதுவாக இருக்கும், உடல் வளைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அப்போ வயதானவர்கள், ஊனமற்றவங்க இதெல்லாம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வாழ்வியல் பரிகாரம் தான். வாழ்வியல் பரிகாரங்கள் மூலமாக உங்களுடைய புண்ணியங்கள் நீங்கள் சேர்க்கலாம். எல்லா நேரங்கள்லேயும் அது எஃபெக்டிவாக இருக்குமா அப்படி இல்லை. நீங்கள் பரிகாரங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் பண்ணும்போது சனியோட நட்சத்திரங்களில் பண்ணும்போது முதன்மையாக இருக்கும். அப்போது சனியோட நட்சத்திரங்கள் மொத்தம் ஒன்பது நட்சத்திரங்கள் வரும். அதில் முதன்மையாக சனியோட நட்சத்திரங்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் கட்டாயமாக உங்களுக்கு ரிசல்ட் வரும். அதுக்கும் சூரியனோட தொடர்பு வரணும். சூரியனோட தொடர்பு வரலைன்னா உங்களோட பரிகாரங்கள் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்காது அப்படிங்கிறது தான். சூரியனோட தாக்கத்தை கம்மி பண்ணக்கூடிய ஒரே ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லும்போது சூரியன் தான். நமக்கு எல்லாருக்குமே ஒளி தரக்கூடிய இறைவன் அப்படிங்கிறது. இதை நீங்களும் ப்ராக்டிக்கலாக ஆய்வு பண்ணுங்கள். அதோட காரகத்துவங்கள் இருக்கும். அந்த சனியோட எந்த ஒரு பொருளுமே நம்ம வீண் பண்ணும்போதோ இல்லை அதை உதாசீனப்படுத்தும் போது அது நமக்கு பூமராங் மாதிரி திரும்ப திரும்ப நம்மகிட்டே வரும். அது உணவாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், உயிராக இருக்கலாம், அந்த நபர்கள், அவங்களோட மிருகங்கள், இல்லை அவங்களோட மரங்கள், செடி அப்படிங்கிறது. சனி எல்லாமே ஒரு வேப்ப மரம்னு எடுத்துக்கோங்களேன். வேப்ப மரத்துக்கு நம்ம வழிபடுவது கூட ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இன்றைக்கி பூச நட்சத்திரத்தோட தொடர்பு இருக்கும்போது அதுவும் அந்த சனியோட தொடர்பு தான் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அப்போ பூச நட்சத்திரம் அப்படிங்கிறதுமே உங்களுக்கு சனியோட பரிகாரங்கள் கிடைக்கும்போது பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைக்கி சூரியனோடைய பார்வை பூச நட்சத்திரத்துக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி நட்சத்திரங்களை நம்ம எஃபெக்டிவாக பண்ணும்போது நன்மை தரும். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.